ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாங்க.
நீ போயிட்டு இன்றைக்கி என்ன சமையல்? இன்னைக்கு
ம் சாம்பார்.
சாம்பார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொடலங்காய் பொரியல், பொடலங்காய் முள்ளங்கி சாம்பார்.
ம். தயிர் வேற போட்டது அதனால.
தயிர் பெற போட்டுருந்தால் பிரச்சனையே இல்லை இப்போ.
ம்.
ரசம் வைக்க தேவையில்லை.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காய் அரிஞ்சு வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொடலங்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பொடலங்காய் அடிக்கடி சாப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்சு பொடலங்காயில் பொடலங்காய் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது, வெள்ளை அணுக்கள் அதிகம் உற்பத்தி ஆகுது.
அதிகமாக. ம்.
ஆமாங்க, சரி.
புரியுதாங்க.
ஆனால் இப்போ பொடலங்காய் நன்மைகள்னு போட்டு பார்த்தா சிவப்பு அணுக்கள் அதிகமாகங்கிறாங்க. அப்புறம் வந்து கிட்னி என்ன கல்லீரல் சிறுநீரகத்தை சீர்படுத்துங்கிறாங்க.
சிறுநீரகத்தை கல்லீரலை சுத்தப்படுத்தும், குடல் புண்ணாகு சரியாகுமாமா, ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்குது.
மன அழுத்தம் குறையும். அம்மா குடல் புண்ணு ஆறுமா? நீயும் கத்தாலக்காரனாண்டா ஆயிட்டியா?
ஆ குடல். ஏங்க இதுல சொ நீங்க பார்த்துட்டு இருந்ததுல நான் கேட்டேங்க.
அவர் அப்படித்த குடல் புண்ணு ஆத்தம், எதை சாப்பிட்டாலும் குடல் புண்ணு ஆத்தம் பாரு.
அவரு சொன்னனால நான் சொல்லல. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அப்ப நான் பருப்பு கழுவும் போது நானும் அந்த சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கேட்டேன்.
ம் ஆமாம், அவ்வளோ நன்மைகள் இருக்குங்களாம் புடலங்காயில். மொத்தம் பச்சை காய்கறிகள்னாவே எல்லாத்துலேயுமே சத்து அதிகமாக இருக்குது.
ம். சத்து அதிகம். ஆமாங்க.
டெய்லி வந்து சேர்த்துக்குங்க காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம்.
ம். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார், புடலங்காய் பொரியல். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாங்க. சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.